ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 8/4/2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. அதிகாலை 2:54 பின்பு அமாவாசை. நட்சத்திரம் உத்திரட்டாதி. காலை 10:06 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். அம்மாவாசை திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நஷ்டங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி காசுகளும் பணங்களும் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. புதிய புதிய வியாபாரத்தில் பெரிய பெரிய லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அரிய வாய்ப்பில் அமையும். கிராமத்தில் கோழி பண்ணை வச்சுக்கிறவங்க, கோழி முட்டை உற்பத்தி அல்லது கொள்முதல் அல்லது விற்பனையில் உள்ளவங்க, அதே மாதிரி ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி பெறுவதற்கான முதல் வியூகம் மன்னிப்பு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாக கூடிய நல்ல நாள். அதாவது வாழ்வு வளமாகி யாவும் நலமாக கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ துறையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்புகளால் வரும் ஏமாற்றத்தை விட துரோகத்தால் வரும் கொடுமைகள் சகிக்க முடியாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சரஸ்வதி தேவியாரை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியம் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய லட்சிய பயணங்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறக்கூடிய நிதர்சனமான சூழல் உருவாகும். கதை, கற்பனை, எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் மிகுதியாகும். படைப்பாளி சம்பந்தப்பட்ட அம்சத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோழையின் கண்களுக்கு பூனை கூட பூதம் போல தெரியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சண்முக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நாலா பக்கமும் நன்மைகள் பெருகக்கூடிய உண்மையான சூழல் இன்றைய நாளில் உயர்ந்து நிற்கும். பஞ்சமாதிபதியின் அனுகிரகத்தால் பணவரவு அதிகரிக்கும். தொழில் ஸ்தானாதிபதி அனுகிரகத்தால் புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். லாபஸ்தானாதிபதியோட அனுகிரகத்தால் லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணத்தை இழந்தால் எதிர்பார்த்தது நஷ்டம், நேரத்தை இழந்தால் எல்லாமே நஷ்டம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க துர்கா தேவியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை உதிரியாக்கக்கூடிய நாள். அதாவது எதிர்ப்புகளை தவிடுபொடியாக்கி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான சூழல் உருவாகும். நெருப்பு தொழிலில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் அதிகரிக்கும். தீயணைப்பு துறையில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாருக்காக மனைவியை வெறுப்பது தரம் தாழ்ந்த செயல் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பிரம்ம தேவனை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நற்கதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நிலுவையில் இருந்த பணம் நிறைவாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. உறவுகளுக்கு முன்னாடி பெருமையான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய சூழல் இன்றைய நாள் அதிகரிக்க போகுது. அலுவலகத்தில் உங்களுக்கான பெருமை, உங்களுக்கான திறமை வெளிப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவிக்காக தாயாரை தவிர்ப்பது மானங்கெட்ட செயல் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஆதிசேஷன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது வரவும் உறவும் வலிமையும் பெருமையும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் சோர்ந்து போன வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அற்புதமும் ஆச்சரியமும் 8 நாளைக்கே சொந்தம் என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகாலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான வாய்ப்புகளும் முன்னேற்றங்களுக்கான முயற்சிகளும் அதிகரிக்கும். முத்தான வாய்ப்புகள் கொத்தாக கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல்கள் மேன்மையாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதி இருக்கும் இடத்தில் நிம்மதிக்கு பஞ்சமில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க யம தர்ம ராஜாவை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய தளராத முயற்சிகள் மூலமாக திரளான நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. சுக்கிர பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்கக்கூடிய அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளையும் சொத்து பத்திரங்களையும் மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதற்கும் துணிந்தவன் எதிர்காலத்திற்கு பணிந்ததில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய நாளாகவும், தொழில் ரீதியான வகையில் தொகை என்ற லாபம் பெருகக்கூடிய நாளாகவும், நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நாளாகவும், வண்டி வாகன சம்பந்தப்பட்ட வகையில் ஆடம்பர வாகனம் வாங்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லப்பட்ட சொற்களும் எரியப்பட்ட கற்களும் திரும்பி வாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஹயக்ரீவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் காசு சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் காசு சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலைகள் மாறும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிக்கு மேலே செலவுகள் செய்தால் வரவுகள் போதாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க நடராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தொட்டது துளங்கி கைப்பட்டது விளங்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. காய்கறி சம்பந்தப்பட்ட, அதாவது தள்ளு வண்டியில் காய்கறி சம்பந்தப்பட்ட விற்பனையில் மல்லு கட்டி உள்ளவர்களுக்கு நல்லதொரு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலமாக வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய ஒரு சூழல்கள் இன்றைய நாள் அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு திடீரென்று பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நண்பர்களை பற்றி நாள் முழுவதும் பேசினாலும் எதிரிகள் பற்றி எதுவுமே பேசாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க ஜம்புகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.